வரும் பொங்கல் முதல் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக மாற வேண்டுமா? பணவரவு அதிகரித்து நீங்கள் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா பொங்கல் அன்னைக்கு காலையிலேயே எழுந்து நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றின ஒரு முக்கியமான தகவல், பயனுள்ள தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் யாரெல்லாம் பிடிக்குமோ அவர்கள் எல்லாத்தையுமே அனுப்புங்க. எல்லோருமே நல்லா இருக்கட்டும். பொதுவாக அனைவருக்கும் பணத்தின் தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அத்தகைய பண தேவைக்காக தினமும் எல்லோருமே ஓடிக்கொண்டே தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக விழா காலம் என்றால் சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு பணத்தின் தேவை அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பண வரவு அதிகரிக்க மற்றும் பண அதிர்ஷ்டம் பெருக பொங்கல் அன்று காலையில் எழுந்ததுமே மறக்காமல் நம்ம மூன்று விஷயங்களை பார்த்தாவே போதும், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பணவரவு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ அதை பற்றின முழு விவரத்தை இப்போ நம்ம பார்ப்போம். பொங்கல் அன்னைக்கு காலையில் எழுந்து முதல்ல நம்ம என்ன பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகி பண்டிகை இரவு அன்று ஏழு கிண்ணங்கள் வைக்கும் அளவிற்கு பெரிய தாம்பூலம் தட்டை எடுத்துக்கோங்க. அதன் பிறகு துவரம் பருப்பு, கல்லுப்பு, மாதுளை பழம், பச்சரிசி, கோதுமை, இனிப்பு வகை மற்றும் ஒன்பது சில்லறை காசு ஆகியவற்றை தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சொல்லப்பட்ட பொருட்கள் அனைத்தும் மகாலட்சுமி மற்றும் குபேரருக்கு உகந்த பொருட்களாக இருக்கிறது. அதனால் இந்த அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அதனை ஒவ்வொரு கிண்ணத்திலும் நிரப்பி தாம்பூலம் தட்டில் வைத்து விடுங்கள். அடுத்து ஒரு மிதமான அளவில் உள்ள வட்ட வடிவிலான புதிய கண்ணாடியை எடுத்துக்கொண்டு அதையும் அந்த தாம்பூலம் தட்டின் நடுவில் வைத்து விடுங்கள். அதன் பிறகு வெள்ளை நிற பூக்கள் மற்றும் தாமரை பூக்கள் இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை தாம்பூல தட்டின் நடுவில் வைத்து விடுங்கள். நீங்கள் தாம்பூலம் தட்டில் அனைத்து பொருட்களும் வைத்து தயார் செய்த பிறகு உங்கள் வீட்டில் இருக்கும் ஏதோ ஒரு தங்கத்தால் ஆன நகையை பூக்கள் வைத்திருப்பதன் நடுவில் வைத்து இந்த தாம்பூல தட்டை உங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் கண்களுக்கு தெரியும்படி வைத்துவிட்டு தூங்கிவிடுங்கள். பொங்கல் அன்று காலையில் எழுந்ததுமே வீட்டில் உள்ள அனைவரும் இந்த தாம்பூலத்தட்டில் இருக்கும் பொருட்களை தனித்தனியாக பொறுமையாக இரண்டு நிமிடம் பார்த்துவிட்டு கடைசியாக அந்த தட்டில் இருக்கும் கண்ணாடியை கையில் எடுத்து உங்களுடைய முகத்தை பார்க்க வேண்டும். இந்த மாதிரி செய்துவிட்டு அதன் பிறகு வழக்கம் போல் உங்களுடைய வேலையை நீங்கள் செய்தாலே போதும். மூன்று மாதத்திற்குள் பண கஷ்டங்கள் மற்றும் தீராத கடன் தொல்லைகள் ஆகியவை நீங்கி பணவரவு அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆகவே இது அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் தினத்திலன்று நாம் இது போன்ற விஷயங்களை மேற்கொள்வது மேலும் நமக்கு பல வகையான நன்மைகளை பல மடங்கு அதிகரித்தே கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே பொங்கல் ஒரு சிறப்பான நாள் தான். அந்த சிறப்பான நாட்களில் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகள் வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் மிக மிக சக்தி வாய்ந்தவையாக இருக்கும், பல மடங்கு பெரியதாகவும் இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஆகவே இது போன்ற விஷயங்களை தவறாமல் வந்து பின்பற்றுங்க. எல்லாமே அந்த காலத்தில் முன்னோர்கள் கடைபிடித்த ஒரு எளிய வழிமுறை அப்படின்னே சொல்லலாம். அந்த காலத்தில் பல விதமான விஷயங்கள் வந்து கடைபிடிக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. அப்போ எல்லாமே மக்களுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடிய வழிமுறைகளாகவும் இருந்துகிட்டு இருந்தது. அதை பற்றியும் நம்ம அப்பப்போ வீடியோவில் பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க.